ஆலங்குளம் சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் பள்ளிகளுக்கிடையே கபடி போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா கோலாகலம்.
உங்களுக்கு தான் சேர்லாம் போட்டிருக்கு, இங்க வாங்க பாப்போம்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அத்தியூத்து சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் சேர்மன் ஜீசஸ் ராஜா வாழ்த்துக்களுடன் பள்ளி மாணவர்களுக்கு இடையே கபடி போட்டி நடைபெற்றது. இதில் நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி, புல்லுக்காட்டு வலசை அணி, காவூர் அணி, புளியரை அரசு பள்ளி, செங்கோட்டை அரசு பள்ளி, மாதாப்பட்டினம் அரசு பள்ளி, காவூர் நாடார் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த விளையாட்டுப் போட்டியை கல்லூரி முதல்வர் கனகபாண்டியன் தொடங்கி வைத்தார்.
செங்கோட்டையின் ந- செங்கோட்டையின் நட்சத்திர வீரரான ஜீரோ சிக்ஸ் கண்ணன்.
அன்பு.
அருமையான ஆட்டக்காரர். புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
அஜய். ஆட்டத்தை அலங்கரிப்பது அஜய்.
விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பாளர் ஜான் அன்பழகன், ஒருங்கிணைப்பாளர் பேராட்சி, உடற்கல்வி இயக்குநர் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். நடுவர்கள் ராமசாமி, ஜான் அன்பழகன், செல்வன், மகாராஜன், சின்னசாமி, சாலமோன், ராஜலிங்கம், மாரியப்பன் ஆகியோர் போட்டிகளை ஒருங்கிணைத்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் எஸ்எஸ்வி மாதாப்பட்டினம் பள்ளி மாணவ மாணவிகள் அணி முதல் இரண்டு இடங்களையும், கீழப்பாவூர் நாடார் பள்ளி மாணவிகள் அணி மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களையும் பெற்றனர். புளியரை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடத்தையும், செங்கோட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் அணி இரண்டாவது இடத்தையும், புல்லுக்காட்டு வலசை அரசு பள்ளி மாணவர்கள் அணி மூன்றாவது இடத்தையும், நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் அணி நான்காவது இடத்தையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசை கல்லூரி முதல்வர் கனகபாண்டியன் வழங்கினார். கல்லூரி பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், போட்டி நடுவர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.